கச்சத்தீவு தலைமன்னாருக்கு இடையே மீன்பிடித்த ராமேசுவரம் மீனவர்கள் எட்டு பேருடன் ஒரு படகை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்றனர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேசுவரத்தில் இருந்து நேற்று நானூற்று முப்பது விசைப்படகுகளில் இரண்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மீனவர்கள் மீன்வளம் மற்றும் மீனவர் நலத்துறை அனுமதி பெற்று கடலுக்கு மீன்பிடிக்க சென்றனர். கச்சத்தீவு தலைமன்னாருக்கு இடையே மீன்பிடித்துக் கொண்டிருக்கும் போது அங்கு வந்த இலங்கை கடற்படையினர் எல்லை தாண்டி மீன்பிடித்ததாக கூறி மரியசிவா என்பவரது விசைப்படகை சிறைப்பிடித்தனர். படகில் இருந்த கிங்சன், மெக்கான்ஸ், ராஜ், இன்னாசிராஜா, சசிகுமார், அடிமை, மாரியப்பன், முனியராஜ் ஆகிய எட்டு மீனவர்களை கைது செய்து தலைமன்னார் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்றனர். ஒரு வாரத்திற்கு பின் மீன்பிடிக்க சென்ற நிலையில் எட்டு மீனவர்களுடன் ஒரு படகை இலங்கை கடற்படையினர் சிறைப்பிடித்து சென்ற சம்பவம் மீனவர்களிடையே அச்சத்தை ஏற்படுத்தியுள்ளது.